நீங்கள் திடீர்னு சிஎம் ஆயிட்டீங்க, தமிழ்நாட்டுக்கு என்னென்ன நல்லது பண்ணுவீங்க?
நான் சிஎம் ஆனா என்ன பண்ணுவேன்? கண்டிப்பா இந்த கரப்ஷன்லாம் பண்ணாம ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிள் லீடரா என்ன பண்ணுவாங்களோ அந்த பண்ணுவாங்க.
மேபி விமன் சேஃப்டிக்கு ரொம்ப ப்ரையாரிட்டிஸ் தான்.
சரி, ஓகே. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எந்த கட்சி வின் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
இது ஒரு பஞ்சாயத்து ஆயிடும் அப்புறம். டிவிகே.
டிவிகே. நீங்கள் டிவிகே.
சேம்.
ஏன் தமிழக வெற்றி கழகம் வின் வின் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
இப்போ நியூவா அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இருந்தவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நியூவா இருந்தவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும் இல்லையா? அது என்னதான் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஆக்சுவலி அவங்க எலெக்ஷன் அவங்க வர்றதுக்கு முன்னாடியே லைக் அவங்க எப்படி ரொம்ப லைக் ஹெல்ப் பண்றாங்க. ஸோ மேபி அவங்க ஹெல்ப் லைக் அவங்க எலெக்ஷன் வந்துட்டாங்க அப்புறம்ல மேபி ரொம்ப பண்ணுவாங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ்.
எக்ஸ்பெக்டேஷன்ஸ். தமிழ்நாட்டில் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதுக்காக ஏற்கனவே இருக்கிற பல முன்னாள் தலைவர்கள் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க யாரும் புதுசாக வரணும்னு நீங்கள் ஆசைப்பட மாட்டீங்களா?
அவங்க ஆல்ரெடி இருந்தும் எதுவுமே நான் முன்னேறின மாதிரி தெரியல. உமன் சேஃப்டிக்கும் இப்போ ரொம்ப கிரைம்ஸ், ரேப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக தான் நடக்குது. எதுவும் பெருசா மாற்றம் ஆன மாதிரி தெரியல. அட்லீஸ்ட் இவங்க வந்தா வச்சு ஏதாவது ஒரு நியூவா இது வரும் அப்படின்னு ஒரு ஹோப், அவ்வளவுதான்.
நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
உங்களுக்கு மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. அதில் சரிபாதி பெண்களுக்கு சரிபாதி ஆண்களுக்குன்னு பங்கு விட்டு கொடுத்த ஒரே ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேற எங்கேயுமே யாரும் இந்த மாதிரி சம உரிமை கொடுத்ததில்லை. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சிகள் கடந்த பத்து ஆண்டுகளாக மக்களுக்கு நிறைய விஷயத்துல பிரச்சனைகள்ல பங்கிடுறாங்க.
ம்.
ஸோ அப்போ அவங்க ஒரு புது மாற்றமா வந்திருக்கலாம் இல்லையா?
எல்லாருமே தான் சொல்றாங்க. வந்து இப்போ ஓட் கேட்கும் போது எல்லாருமே தான் சொல்றாங்க, டிஎம்கே எல்லாருமே தான் சொல்லிட்டு இருக்காங்க, நான் இது பண்ணுவேன் அது பண்ணுவேன். ஆனா யாருமே ப்ராப்பரா இப்போ நீட் வந்து எடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க எல்லாருமே. அதை நம்பி தான் ஓட்டு போட்டாங்க. ஆனாலுமே அது எதுவுமே மாற்றம் ஆன மாதிரி தெரியல. இன்னுமே சூசைட்ஸ் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ சொல்றதை வச்சு
மேபி இது சான்ஸ் லைக் ஒரு நியூ சான்ஸ், லைக் ஒரு new leader, maybe new rule, expectations.
இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்துருக்கிறேன்னு சொல்றாங்க. மாதம் மாதம் வந்து வீட்டில் இருக்கிற குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதா சொல்றாங்க. அது
அது எத்தனை பேருக்கு கிடைக்குது நீங்களே சொல்லுங்க. ரொம்ப எளிமையா இருக்கவங்களுக்கு கிடைக்குது. பட் எல்லாருக்குமே அது அவ்வளோ ஃப்ரீ பஸ் சொல்றாங்க, ஒரு பதினஞ்சு ரூபாய் இருக்குமா, அதுல என்ன அவ்வளோ பெனிஃபிட் ஆயிட போறாங்க?
படிக்கிற பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதா சொல்றாங்க.
Actually ஃப்ரீ பஸ் இருக்கு.
அதுவுமே ரொம்ப ரொம்ப கூட்டமா தானே வருது.
காலேஜ்லாம் கூட பஸ் ஸ்டாண்ட் இங்க இருக்கா, அப்படிக்கா போய் நிக்கிறாங்க.
ஆஹ் நிப்பாட்டவே மாட்றாங்க.
நாங்க ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம். அது
காலேஜ் எல்லாம் காலேஜ் நாங்க வெளியே வரும்போது அவ்வளோ கூட்டம் வரும்.
ஆக்சுவலி அந்த பஸ் டிரைவர் கூட ஃபுல்லும் ஏறவும் விட மாட்டான். பாதியில டடன்னு போயிடுறாரு. ரொம்ப டென்ஷன் ஆகுது பஸ்ல.
விஜய் வந்து ஒருவேளை வின் பண்ணலை, திரும்பவும் சினிமாவுக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க, உங்களோட கருத்து என்னவா?
அவரு எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி அவர் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தெரியல யாருக்கு அவரோட விருப்பம்.
ஒரு உங்களுக்கு விஜய் வந்து ஒரு ஆக்டரா பிடிக்குமா இல்லை பொலிட்டிஷியனா பிடிக்குமா?
லைக் ஆக்டரா லைக் ரொம்ப பிடிக்கும்.
Both actor.
அவர் லைக் லீடர், அவர் பண்ற லைக் ஹெல்பிங், அதனால ரொம்ப பிடிச்சி போயிட்டார். லைக் அதுதான்.
நீங்கள் சிஎம் ஆனா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ணுவீங்க?
Maybe the
Women's safety, uh, because uh, nowadays there is no safety for women. Mm, it's continuously act- actually for women, uh, it's continuously happening that rape and all is continuously happening, harassment wherever we go, it's not there is no safety at all. So maybe for women's safety.
Okay, எந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டில் வின் பண்ணணும்னு என்ன நினைக்கிறீங்க?
Maybe T V K.
TVK. ஏன் TVK?
Because uh, not because I'm fan of Vijay, it's because uh, some youngsters should come, right?
Okay,
Uh, so I'm
இப்போ நீங்கள் சொன்ன அந்த திட்டங்களை விஜய் செயல்படுத்துவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
um <laughs> I think so. <laughs> Maybe or maybe not.
Because
I I'm not sure about it.
ஏற்கனவே நீங்கள் சொல்கிற திட்டங்களை வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து சீமான் பேசிகிட்டே இருக்காரு, பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு. அப்போ அவருக்கு ஆதரவு கொடுக்கலாம் இல்லையா?
ஆமா, ஆனா மேபி சீமானுக்கு நிறைய சீமான் அவங்களுக்கு வந்து நிறைய பர்சன் வந்து சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா அவங்களும் வந்து வின் பண்ணலாம். ஏன்னா அவங்க நல்லா வந்துட்டு விமன்ஸ்க்கு சேஃப்டி எல்லாமே நல்லா பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணலாம்.
அப்போ
Yeah, actually even in B J P Annamalai also it's a good person. அவங்களுக்கும் வந்து இடம் கொடுக்கலாம். அவங்க ரெண்டு பேர்ல யார் வந்தாலுமே it's best for Tamil Nadu என்னை பொறுத்த வரைக்கும்.
Thank you.
Annamalai also, T V K also. நான் ஃபர்ஸ்ட் டிவிகேக்கு முன்னால நான் அண்ணாமலைக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுவேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
நீங்க எல்லாம் வெத்து வெட்டுன்னு நினைக்கிறீங்களே, அந்த COMMON MAN. I'm just a stupid common man of this republic.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.